சீ, மண்டைய பாரு மண்டையடி, என்ன இட்டி பேனி ஈரமா இருக்கு.
அது அது போக்கில் வருது, எடுத்து விட்டுட்டி அக்கா.
எடுக்க எடுக்க வந்துட்டு இருந்தா என்னத்த பண்ணதுக்கு? என்ன அக்காவும் தங்கச்சி அதிசயமா ஒன்னா ஒட்டி உறவாடிட்டு இருக்குதியே? எம்மா இவ தலை ஃபுல்லா பேனா இருக்குமா. நல்ல தலையில எண்ணெய் வச்சு தேய்க்கணும். இது எண்ணெய் வைப்பே கிடையாது. மண்டை இருக்க லட்சணத்தை பாரு. போற போக்க பார்த்தா செம்பட்டை பிடிச்சி தெருவுல தெரிய மாதிரி இருக்கும். நல்லாவா இருக்குது?
எம்மா நிறைய எண்ணெய் வச்சாதான் பியானு ஈரு வரும்.
எவரு சொன்னாரு நிறைய எண்ணெய் வச்சா பியானி ஈர் வரும்னு? அந்த காலத்துல எல்லாம் தலை நிறைய எண்ணெய் வச்சு தலையை நல்லா மடிச்சு கெட்டி இருந்தனாலதான் இங்க பாரு கொண்ட போட்டாலும் கண்ணீர்னு நிக்குது என் மண்டை முடி. இங்க பாரு உனக்கு பாரு முடியும் இல்ல ஒண்ணும் இல்ல. கெட்டி கொடுக்கும் போது என்ன தலையை கொண்டு வச்சு கிட்ட போறேன்னு தெரியல.
சோ ஏட்டி அக்கா பியானு பாருன்னு ஒன்று தானே சொன்னேன், அம்மிட்ட சொல்லிங்க பாரு.
சரி சரி அது இருக்கட்டே. இந்த வாயில பிடிச்சி வச்சு இந்த வாசல தூத்து போடு, நேரம் ஆகுது. எம்மா எனக்கு தலை நல்லா வலிக்குமா.
ஆ இவன் நடிக்க ஆரம்பிச்சுட்டா நான் இப்போ முத்தம் தூக்க மாதிரி இல்லை.
ஏட்டி குப்பை ஒண்ணு முத்தத்துல கிடையாது டி. நம்ம வாச பக்கம் மட்டும் தூரு. ஏட்டி அடுத்தவ முத்தத்தெல்லாம் தூக்காண்ட, நம்ம செவுரு இருக்குல்ல அது வரைக்கும் தூரு. தூத்து போடுங்கட்டி எனக்கு நடக்கவா கலையில காலையில சாப்பாட்டுல இருந்து ராத்திரி உறங்க வரைக்கும் உங்களுக்கு தானே இருந்து பணிவிட செஞ்சுட்டு கிடக்கேன். இந்த வாசல தூத்து போடல உங்களுக்கு எங்கிட்டி வலிக்குது?
எம்மா என்னால் முடியாதும்மா, ப்ளீஸ்மா.
எம்மா தலை நல்லா வலிக்குமா. ஏ இளையவள இளையவள அவளுக்கு களி எல்லாம் சரி, நீ நல்லா தானே இருக்க. அந்த தூத்து போட்டுட்டு வாட்டி ஏன் மட்டும் இப்படி உயிர் எடுக்குதே? ஒரு வேலை சொன்னா இப்படி படுத்தாதியோ.
நான் தான் முதல்ல தலைவலிக்குன்னு அந்த நாயிட்ட சொன்னேன், தலைவலிக்குது தலையை தடவி விடுன்னு. அவ அதை பிடிச்சி வச்சுட்டு அவளுக்கு உடம்பு கழியாத்த மாதிரி நடிக்கா. சத்தியமா எனக்கு தலைவலி மொத மொத எனக்கு தான் தலைவலி வந்து.
ரெண்டு பேரும் இங்கனே அப்படியே குத்த வச்ச பிள்ளையாரும் போல இருந்துக்கிடுங்க. ஒருத்தியிலும் ஒன்றும் செய்யாண்ட, நானே போய் தூத்து தொளிச்சு போட்டுக்கிடுறேன். உங்க ரெண்டு பேர்த்த சொல்லதுக்கு
எம்மா தா நான் போறேன்.
வேண்டாம்மா வேண்டாம். எசிலி எசிலி போயிட்டு அங்க ஒரு குப்பையும் போவாது. சும்மா கடமைக்கு அங்க தூத்து வளாசிட்டு வருவேன். வேண்டாம் நானே போய்க்கிடுதேன்.
தான்னு சொன்னா நீ தர மாட்டிக்கா, அப்ப நான் என்ன செய்யுதுக்கு?
ஏடி அது ஒதுக்கி கொடுக்க வேண்டியதுன்னு டி.
நீ போக வேண்டியதுன்னு நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் முதல்ல போயிருப்பேன், நீ ஒரு மாதிரி நடிச்சிட்டு கிடந்தேல, அதனால தான் நான் போகல.
சரி விடு, எப்படி அங்க போய் எல்லாம் ஒதுக்கி எடுத்து முடிச்சுட்டு நம்மளதான் கிடந்து ஏசிட்டு இருப்பா. மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம். இது என்ன குப்பை இவ்வளவு குப்பையா இருக்குது? மொத்தத்தையும் கூட்டி இங்க வச்ச மாதிரிலாம் இருக்குது. இந்த பக்கத்து வீட்டு சுவானா செஞ்சிருப்பான்னு நினைக்கேன். இந்த சுவானா ஏடி சிறையா இருக்கமா இவளுக்கு ஓத்திரத்துல முத்த இவ்வளவு தானே பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவ எதுக்கு குப்பையை கொண்டு இங்க வைக்கா? இழிச்ச வாய்ப்பயமாவான்னு நினைக்கா. ஏ சுவானா, ஏ சுவானா, ஏ ராஜி, ஏ ராஜி, ஏடி உங்க அம்மா சுவானா இருந்தா வெளியே வர சொல்லு. அவ்வளவு குப்பை தூத்த வாய்க்குள்ள கொண்டு போறியே, எப்படி கொண்டு அழகா சேர்த்து வச்சிருக்கா. மனுஷ பையன் மக்க வீட்டுல இருக்காண்டா. அவ்வளத்தை என்னை கொண்டு அவங்க மோரையில தூக்கி வீசுகிறேன் இல்லையான்னு பாரு.
ஏட்டி அம்மா ஏதோ சவுண்டு போடுக மாதிரி இருக்குல்ல.
அம்மா யார்ட்டையாவது பேசிட்டு இருப்பாட்டி, பேசுகிறதே அப்படிதான் சவுண்டா இருக்கும். வா அவ்வளவு குப்பை இன்னைக்கு உன் வீட்டு முன்னாடி தான் மட்டி. காலையில் எந்திரிச்சு நீ வெளியே வரும்போது குப்பையில தான் முழிக்கணும்.
திமிரு பிடிச்சோளுவோ இவ்வளவு பாவம் பாவம்னு பார்த்து பார்த்து நம்ம வைக்கிறதுனால தானே இவளுக்கு இவ்வளவு திமிராயி போச்சு.
ஐயே என்ன நல்லா தானம்மா போன, ஏன்
இது இந்த அடுத்த வீட்டுக்காரி புதுசா வந்தால சோனா, அவ்வளவு குப்பையும் தூத்து அங்க நம்ம வீட்டு முத்தத்துல கொண்டு அள்ளி புறக்கி வச்சிருக்காள். அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். வந்த அன்னைக்கே நான் இவள்கிட்ட சொன்னேன், இவ்வளவு இடத்துக்குள்ள நீ தூத்து ஒதுக்கிக்கோ, இவ்வளவு இடத்துக்குள்ள நாங்க தூத்துக்கிடுவோன்னு. கேட்காம அவ்வளத்தையும் நம்ம வீட்டு நடையில வச்சிருக்கா. நான் விடுவேன் அவளை, வரட்டு வெளியே. எம்மா அவிய பாவம், அவியல்கிட்ட போய் எதுக்குமா சண்டை போட்டுட்டு இருக்க?
எதுக்குமா இப்படி பேசாம விடு, அதை அள்ளி போடுறதுல என்ன ஆக போகுது?
இந்த வாரியில நீங்க கொண்டு போய் அங்கே ஒதுக்கி போடுங்கன்னு சொன்னது கேட்டே இல்லாட்டி நீங்க நீங்க பேர்க்க வேண்டியதுதானே. போ, இவ்வளவு வாய் பேசுவோல கிளிய கிளிய விட மாட்டேன், நீங்க வரட்டாவா? சும்மா போட்டுக்கிட்டு எதுக்கு சண்டை? அப்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போய் உங்க அம்மா நாதனட்டி இப்படிதான் ரோட்ல நீங்களே விட்டுக்கிட்டு அடுத்தவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போவேலோ? எம்மா என்னத்தம்மா சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க. சரி போ, பேசாம போ, ஒண்ணு இல்ல போ. இது யாரு செஞ்ச வேலை? அங்க இருந்து தான் குப்பை அவ்வளவு வந்திருக்கு. அண்ணா கொஞ்சம் குப்பை கிடக்கு. இந்த பத்திரகாளி பண்ண வேலையா இது? இவன் எதுக்கு இப்படி பண்ணுங்க காலையிலேயே? என் உயிரெல்லாம் போட்டுலாம் வாங்காத புள்ள. ஏ பத்திரகாளி, ஏக்கா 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 வெளியே வர கொஞ்சம். எம்மா சோனா அத்தைக்கு சவுண்டு தான் கேக்குது. சோனா போனா நின்னு இப்ப இருக்கு பாரு அவளுக்கு.
எம்மா சண்டையா போட போற?
ஒண்ணு சண்டையா போடுவேன், இல்லன்னா இன்னைக்கு அவளை மண்டையா போட வைப்பேன். ஐயையே எம்மா எம்மா என்ன சோனா, என்ன ஒரே சவுண்டா இருக்கு என்ன? ஏக்கா பத்திரகாளி அக்கா, இது என்னக்கா பண்ணி வச்சிருக்கீங்க அநியாயத்துல? அவ்வளவு குப்பை என் வீட்டு முன்னாடி இருக்குது. என் வீட்டு முன்னாடி குப்பையை போட்டது யாரு? எனக்கு தெரிஞ்ச அவனு என் வீட்டு முன்னாடி குப்பையை போட்டது யாரு? ஆ, நீ தானே தூத்து அவளை இங்க ஒதுக்கி வச்சிருக்க. ஏம்மா ஏம்மா சண்டை போடாதம்மா. ஏம்மா நான் எங்க போட்டு ஒதுக்கி வச்சேன்? நீங்க பாத்தீங்களா? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்குதியா? கேமரா வச்சா பாத்துட்டு இருக்குதியா? அவ்வளவு குப்பையை என் வீட்டு முன்னாடி போட்டிருக்கீல, ஏதாவது கேட்டு போடுவேன் பாத்துக்கோங்க. ஏடி நீ தாண்டி போட்ட, எனக்கு தெரியுமட்டி. பின்ன குப்பை அங்க இருந்து பறந்தா வருது, நீ தான் மட்டி போட்ட. ஏம்மா ஏம்மா சண்டை போடாதம்மா. இவ எங்க போனா? தங்கச்சி ஏம்மா நீ முத உள்ள வாமா. ஏக்கா வாட்டி போட்டு மரியாதை இல்லாம பேசுனே, நீங்க கொண்ட முடி பிடிச்சு அறுத்து விட்டுருவேன். கொண்ட முடி அறுக்க அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கு வாட்டி. என் கொண்ட முடிய பிடிக்க அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கு வாட்டி. தள்ளு என் மூத்தவள தள்ளிட்டு. எப்பாடி உள்ள போயிட்டா. என்ன என்ன கண்டு உள்ள போற கனி? ஏன் உள்ள போற? வெளிய வா, வெளிய வந்து சண்டை போடுவா பணி. அவ்வளவு தைரியம் இருக்கா என் கொண்ட முடிய பிடிக்கங்க? இத்தே சும்மா தானே எங்க அம்மா போற, சும்மா விடுங்கத்தே. ஏன் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்குதியே? ஏடி உங்க அம்மா என்ன வாட்டி போட்டுன்னு பேசுது, அவ்வளவு தைரியம் இருக்காட்டி உங்க அம்மைக்கு? இவிய வேற. எம்மா சும்மா வம்பு கிழக்கே வார ஆளு அங்க இருந்துகிட்டு. ஷோ எம்மா எதுக்கு இப்ப வாரியல தூக்கி என் முதுகுல வீசுனீங்க? அறிவு இருக்கா கொஞ்சமாவது? எனக்கு அறிவு இருக்குடி, உனக்கு அறிவு இருக்காடி? சோனா பானா என் முதுகுல இப்ப காலை பிடிச்சு கரக்கரன்னு இழுட்டி மண்டைய பிடிச்சு வச்சிருக்கா. இன்னைக்கு விட மாட்டேன் பத்தி பத்திரகாளி.
ஷோ எம்மா விடுமா.
உனக்கு கூட நாலு பேர் சுத்ததுனால தானே நீ இவ்வளவு தலைவட்ட பிடிச்சு திரியா. அவ்வளவு நாலு பேர் வந்தா நீ என்ன நிலைமைக்கு ஆவான்னு தெரியுமா? எடி என் மூத்தவள் நீ ராஜேஸ்வரி, நீ உங்க ஆச்சிக்கு போன போட்டு வழியெல்லாம் கூப்பிட்டீங்க. இன்னைக்கு இவ்வளவு உண்டு இல்ல நாக்கடை இல்லையான்னு பாரு.
எத்த உடு எம்மா உடு எத்த உடுங்கத்த. இப்ப ஏடி ரமணி, ரமணி வெளிய வாட்டி நாய.
என்ன ஒரே சவுண்டா இருக்குது? சோனா எங்க போனா? சோனா, ஏ சோனா, ஐயா ஏன் ராசமலை பொண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டு இருக்கா? ஏ சோனா, ஏடி ஏன் அறிவு கட்டவள சோனா, எதுக்கிட்டே அடுத்த வீட்டு முன்னாடி போய் சண்டையை போட்டுட்டு இருக்கா சோனா?
மாமா உங்க பொண்டாட்டிய பாருங்க, எங்க அம்மாக்கு சண்டை வந்துட்டு இருக்க. அந்த அத்தையை பிடிச்சு அங்க கொண்டு போங்க மாமா.
ஏ சோனா, ஏ சோனா பாட்டி,
ஐயையோ முடி, அறிவு கெட்ட மனுஷா, முடி மனுஷா, ஐயையோ ஐயையோ, கொல்லாம விட மாட்டேன் இன்னைக்கு உன்னை கொல்லாம. ஏ பத்திரகாளி ஏடி உடுடி, ஏ ஓய் முடிய விடு. அட அறிவு கெட்ட மனுஷா முடிய விடு. இங்க வாமா நீ, இங்க வாமா. அந்த மாமா அந்த அத்தையை புடிச்சு இழுக்கதானே செய்ய, இங்க வா. அந்த கேப்ல அவியல அடிக்க போற.
சோனா நீ வந்து வீட்டுக்கு வாட்டி.
அட அறிவு கெட்ட மனுஷா, முடியும். அட பைத்தியக்காரா, முடிய விடு. பத்திரகாளி இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, நீ இருக்கு உனக்கு. அத நான் சொல்லணும் டி சோனா, வீட்டுக்கு அடுத்தால தானே இருக்கா, இனி இருக்கு பாரு உனக்கு ஆப்பு. முதல்ல வீட்டுக்கு வாமா நீ, அப்பாக்கு போன் பண்ணி வர சொல்லிடுவேன். சும்மா போட்டு அடுத்த வீட்டு சண்டைக்கு போயிட்டு இருக்க. எவ்வளவு திமிரு பரட்டி, என்னையவே அடிக்கா, முடிய புடிச்சு வச்சுட்டு விட மாட்டேக்கா. வரட்டு அம்மா, வலிக்கிட்டி நல்ல தலை வலிக்கிட்டு உனக்கு எங்க உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்க? புடிச்சு இழுக்க தானே வர வேண்டியதுதானே. அவ எங்க போன அந்த தங்கச்சி தொங்கச்சி உள்ளே போய் கிடக்கா. ஆச்சி வரட்டு, நீ மொட்டை ஆச்சி என் வள்ளியன் கூட்டிட்டு போய் அவ வீட்டு முன்னாடி நீ கிளி கிளின்னு போட்டு கிழிச்சு எடுக்கணும் இல்லையான்னு பாரு. தொங்க விடுவான் பாரு. என்னை பத்தி அவளுக்கு தெரியாது. குப்பையை கொண்டு என் வீட்டு முன்னாடி போட்டுக்கிட்டு பைத்தியம் அரைச்சு வரட்டு இன்னைக்கு வருவா வீட்டுக்குள்ள வாணி மேல எப்ப பாரு தெருல சண்டை போட்டுக்கிட்டு. எடி தங்கச்சி, எரும மாடு வெளியே என்ன நடக்குன்னு உனக்கு தெரிய மாட்டி?
ஏன் என்னாச்சு?
எவன் செத்தா நமக்கு என்னன்னு தெரியும், அம்மைக்கு என்ன ஆனா அவளுக்கு என்ன?
ஏமாட்டி எதுக்கு அம்மா கோவத்துல என்ன ஏசிட்டு போறா?
கிறுக்கி என்ன அடி நடிக்க வெளியே.
அடியா? யாரெல்லாம்?
சோனாத்தையும் அம்மையும் தான் குப்பை என்னத்தை இங்க போட்டவன் சொல்லி அம்மா அடிக்க போய் வாரில தூக்கி உள்ள வந்தால பாக்கலையா, வாயை பிளந்துக்கிட்டா கிடந்த. வாரியில கொண்டு போய் சோனாத்தைக்கு முதுகு வாக்குல எரிஞ்சு முடிய பிடிச்சி ஒரே சண்டை. அப்புறம் அந்த அத்தைக்கு மாப்பிள்ளை அந்த மாமா வந்து பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போயிருக்காவ.
அப்படியாட்டி எனக்கு ஒண்ணுமே கேட்கல. அதான் ஏசிட்டு போறாள் அம்மா. சரிதான். ஐயோ ஏசிக்கிட்டே இருப்பாளட்டி இன்னைக்கு முழுக்க.
பின்ன நீ என்ன படுத்த இடத்த பிடிச்சுக்கிட்டே எப்படி இருந்தேன்னா?
சரி இருக்கட்டி, என்னன்னு போய் கேட்டுட்டு வரேன் அம்மைட்ட.
போ போய் அறுப்பு வாங்கு.